கஞ்சா, மது, போதைப் பொருட்கள் தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைக்கு முக்கிய காரணம். அதை கட்டுப்படுத்தினால் சட்டம் ஒழுங்கு ஓரளவு கட்டுப்படுத்தப்படும். அரசுக்கு அது பற்றி கவலை இருப்பதாக தெரியவில்லை. தற்போது சென்னை மாநகர கமிஷனராக அருணை நியமித்திருக்கின்றனர். அவருக்கு நேரம் கொடுக்க வேண்டும். கூலிப்படை கலாச்சாரத்தை வேருடன் அறுக்க வேண்டும். கூலிப்படைகளை கட்டுப்படுத்தினாலே மற்றவைகள் அடங்கிவிடும். திருமாவளவன் கள்ளச்சாராய இறப்புகளுக்கு சிபிஐ விசாரணை கேட்கவில்லை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கேட்டிருக்கிறார். நாங்களும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய இறப்புகளில் காவல்துறை பங்களிப்பு, பெரிய அரசியல் புள்ளிகள் பங்களிப்பு இருப்பதால் சிபிஐ விசாரணை கேட்கிறோம் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அதிமுக தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். சசிகலாவும் சந்திக்கிறார். அவரது முயற்சியும் வெற்றி பெறும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒருபோதும் கட்சிக்கு விசுவாசமாக இருந்தது கிடையாது என பழனிசாமி கூறிய குற்றச்சாட்டிற்கு நீண்ட விளக்கம் அளித்துள்ளேன். அது போதுமானது என நினைக்கிறேன். இனி வரக்கூடிய தேர்தல்களில் வெற்றி பெற வேண்டுமென்றால் அதிமுக ஒன்றிணைக்கப்பட வேண்டும். அப்படி செய்யாமல் வெற்றி சாத்தியமாகாது. இது என் கருத்து மட்டுமல்ல, கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கருத்தும் கூட. கட்சியில் சேர மன்னிப்பு கடிதம் கொடுத்தாலும் அதை ஏற்க மாட்டேன் என என்னை குறித்து பழனிசாமி கூறியுள்ளார். என்னை மன்னிப்பு கடிதம் கொடுக்க சொல்ல இவர் யார்? பொதுச் செயலர் வழக்கு இன்னும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. அதிமுக தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம். அதிமுகவுக்கு ஒரு தொண்டர்தான் தலைமை ஏற்க வேண்டும். இதுதான் என் கருத்து என்றும் ஓ பன்னீர்செல்வம் பேசியுள்ளார். இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் பாரிவேந்தர் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்ததற்கு பொறுப்பேற்று அக்கட்சியின் பொதுச் செயலர் ஜெயசீலன் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். நான் ரவுடி என்பதை Annamalai யால் நிரூபிக்க முடியுமா என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஆவேசமாக கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் annamalai எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் பிளாக்மெயில் செய்து அருவருப்பான அரசியல் செய்து வருகிறார். என்னை ரவுடி என annamalai கூறியுள்ளார். நான் ரவுடி என அவரால் நிரூபிக்க முடியுமா? annamalai IPS படித்தாரா என்ற சந்தேகம் வருகிறது. உண்மைக்கு புறம்பாக பேசினால் என்ன வழக்கு வரும் என்பது Annamalaiக்கு தெரியுமா? சட்ட பாதுகாப்பு தெரியாமல் தலித் மீது அவதூறு பேசினால் என்ன நடக்கும் என்பது தெரியுமா? SC ST ஆணையத்தில் புகார் கொடுத்தால் என்ன நடக்கும் என தெரியுமா? ஆனால் எங்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது.
என்னை ரவுடி என அவதூறு பேசிய annamalai மன்னிப்பு கேட்காவிட்டால் அவர் மீது வழக்கு தொடரப்படும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர்ந்தால் annamalaiக்கு முன்ஜாமீன் கிடைக்காது. இந்த விவகாரத்தை நாடு முழுவதும் கொண்டு செல்வோம். தமிழக பாஜகவின் ரவுடிகள் பட்டியலை உளவுத்துறை வெளியிட்டுள்ளது. அதில் 124 குற்றவாளிகள் பாஜகவில் உள்ளதாகவும் அவர்கள் மீது 834 வழக்குகள் உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சரணடைந்துள்ள நபர் ஒருவர் பாஜகவில் பொறுப்பில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அது குறித்த உண்மை தகவலை annamalai வெளியிடுவாரா என்றும் செல்வ பெருந்தகை கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை தெற்கு வாசலைச் சேர்ந்த தேவேந்திரன் என்பவரிடம் திமுக எம்எல்ஏ ஆவடி நாசரின் தம்பி என கூறி இரிடியம் கலந்த கலசத்தில் முதலீடு செய்தால் லாபம் கிடைக்கும் என கூறி 18 லட்சம் ரூபாய் மோசடி செய்த நபர் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கேரளா, மேற்கு வங்கம் வரிசையில் தற்போது தமிழகம் புதிய கொலைக்களமாக உருவெடுத்து வருகிறது என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகால திமுக ஆட்சியில் பட்டியலின சமூகத்திற்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. இந்த விவகாரத்தில் தலையிட்டு உரிய தீர்வு காண வேண்டும் என டெல்லியில் உள்ள தேசிய மனித உரிமைகள் கமிஷன் மற்றும் தேசிய பட்டியலின கமிஷன் அலுவலகங்களில் தமிழக பாஜக சார்பில் மத்திய இணையமைச்சர் முருகன், அக்கட்சியின் மாநில துணைத் தலைவர் துரைசாமி தலைமையிலான குழு கோரிக்கை மனு ஒன்று கொடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. கத்துவா தாக்குதல் குறித்து மக்களவையில் பேசுவேன் என்று காங்கிரஸ் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் கத்துவா விவகாரம் குறித்து ராகுல் காந்தியிடம் கேள்வி எழுப்பினர். அப்போது செய்தியாளர்களுக்கு நிற்காமல் பதிலளித்த ராகுல் காந்தி இது குறித்து நாடாளுமன்றத்தில் பேசுவேன் என்று குறிப்பிட்டு நகர்ந்து சென்றார். தென்னமெரிக்க நாடான பெருவில் சுமார் 22 ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன மலையேற்ற வீரரின் உடல் பனியில் உறைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் உயரிய சிவிலியன் விருது என அழைக்கப்படும் Order of Saint Andrew the அப்போஸ்தலர் விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனை பிரதமர் மோடியின் கழுத்தில் அணிவித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கௌரவப்படுத்தினார். இந்தியா மற்றும் ரஷ்யா ஆகிய இருதரப்பு நாடுகளின் உறவுகளில் பிரதமர் மோடி ஆற்றிய சிறந்த பணிகளுக்காக இந்த விருது வழங்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. இதனை கடந்த 2019ஆம் ஆண்டு புட்டின் அறிவித்திருந்த நிலையில் இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இதன்பின் மேடையில் பேசிய பிரதமர் மோடி ரஷ்ய மக்களுக்கு தன்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டுள்ளார். உக்ரைன் மற்றும் காசாவில் சமீபத்தில் நடந்த கொடூர தாக்குதல்களை குறிப்பிட்டு புதிய அமைதி முயற்சிகளை ஏற்படுத்த வேண்டும் என போப் பிரான்சிஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.